அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். ஒரு சிலருக்கு தாய் தந்தை மேல் பிரியம் உண்டு, ஏன் பக்தியே உண்டு. ஆனால் கடைசி காலத்தில், அவர்களுடைய கடைசி காலத்தில் அவர்களோடு சேர்ந்திருக்க முடியவில்லை. காரணம் பிடிக்காமல் இல்லை. பையனுக்கு வெளியூரில் வேலை, வேலை பார்த்தால்தான் சம்பளம், சம்பளம் வந்தால்தான் வறுமையில்லா வாழ்க்கையை ஓட்ட முடியும் தானும் தன்னை சார்ந்தவர்களும் தாய் தந்தையும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. மனம் விரும்பினாலும் தாய் தந்தை மேல் பக்தி இருந்தாலும் அவர்களோடு வசிக்க வேண்டும், நாம் அவர்களை பார்க்க வேண்டும், காக்க வேண்டும் என்றெல்லாம் பெரிதும் விரும்பினாலும் முடியாமல் போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது ஒரு சிலருக்கு. யாருக்கு? இந்த சூத்திரத்தில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு இருக்கிறது, அதை கடைசியில் சொல்கிறேன். நான்கு ஒன்பதுக்கு உடையவன் அந்த ஜாதகனின் நான்காம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு உடையவர்கள் இணைந்து ஒரு வீட்டில் இருக்க, சூரியன் பார்க்க அல்லது சூரியன் அவர்களோடு இணைந்து இருக்க, அல்லது அந்த இருவரும் நான்கு ஒன்பதுக்கு உடையவர்கள் இருவரும் சூரியனுடைய நட்சத்திரம் பெற்று இருக்க, ஆறு எட்டு பனிரெண்டில் அவர்கள் இருந்தால் கடைசி காலத்தில் தாய் தந்தையரை பிரிந்துதான் வாழ்வான், வாழ முடியும். இப்போது நாம் இதுவரை படித்த படிப்பின்படி பார்த்தோ பார்த்தோம் என்று சொன்னால், நான்காம் இடம் தாய் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம். எனவே அர்த்தம் புரிகிறது. சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனது பார்வை அல்லது சூரியனோடு இணைந்து, இதற்கும் அர்த்தம் புரிகிறது ஓரளவு. ஏனென்றால் சூரியன் தந்தைக்கு உடையவன். ஆறு எட்டு பனிரெண்டில் மறைய, மறைந்தால் வெளிச்சமில்லை. எனவே இதுவும் புரிகிறது. ஒன்றுதான் புரியவில்லை.
சூரியன் தந்தை, இதெல்லாம் சரி. தாய் தந்தையரை தாயும் சேருகின்றாளே, இந்த தாயை சேர்க்கும் இடம் இந்த நான்கு மட்டும்தானே, மற்றபடி வேறொன்றும் இல்லையே. தாய்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இந்த சுலோகம் இல்லையே என்று எண்ணுவோருக்கு இந்த சூரியன் தான் பதில் தருகிறார். சூரியன் தந்தைக்கு மட்டும் உடையவன் அல்ல, உயிர்களை காப்பவன் அவன். எனவே தாய்க்கும் அது பொருந்தும். அந்த சுலோகத்தின் கடைசியில் உயிர்களை காக்கும் ஆதவன் என்பதால் பொருத்தம் இருவருக்கும் உண்டு என்று போட்டிருக்கும். அன்பர்களே, அப்பொழுது தகப்பனை சொன்ன அதே சூரியன் உயிர்களுக்கும் ஆதாரம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை இன்று நீங்கள் போக்குவீர்கள். அதற்கு பயன்படுவது நீங்கள் பயன்படுத்தும் ஒரு நூதன முறை. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி வீண் செலவீனம் உங்களுக்கு அமையும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் இரண்டு வல்லமைகள் உங்களுக்கு உதவி நீங்கள் எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிக்க உதவுகின்றது. என்னென்ன? ஒன்று விடா முயற்சி, மற்றொன்று உங்களது புத்திசாலித்தனம். முயற்சியும் புத்தியும் இணைந்து பணிபுரிவதால் எடுத்த செயல் இன்று உங்களுக்கு வெற்றி.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். இன்று உங்கள் பேச்சிலே திறமை தெரிகிறது, அத்துடன் நேர்மையும் தெரிகிறது. எனவே நீங்கள் பேசும் பேச்சு அந்த பேச்சை கேட்பவர் நெஞ்சில் பதியும். கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு கணக்கெடுப்பை நடத்துகின்றீர்கள். அதில் ஒரு தெளிவினையும் பெறுகின்றீர்கள். என்ன கணக்கெடுப்பு? இந்த நிலை நீடித்தால் என்னென்ன கஷ்டங்கள் வரலாம், அதை எப்படி சமாளிப்பது என்ற ரீதியில் ஒரு கணக்கெடுப்பு, ஒரு கணிப்பு உங்களால் நடத்தப்படும் நல்லபடியாக. துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சாகட்டும் செயலாகட்டும் முக்கியமான ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து செய்கின்றன. அந்த முக்கியமான விஷயம் என்ன? உங்கள் தொலைநோக்கு பார்வையில் ஒரு லட்சிய பணி ஊடுருவுகின்றது. அந்த லட்சிய பணி நல்லபடியாக நடைபெற என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற திட்டம் மனதில் உருவாக்கப்படும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். இந்த லாபத்தை ஒரு கஷ்டத்துக்கு பின் அடைவீர்கள். உழைப்பு உண்டு, ஊதியமும் உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஆற்றுகின்ற பணிகளில் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையை முழுமையாக செய்து முடிப்பீர்கள். இதனால் பெரும் புகழ் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, எல்லோரும் பாராட்டும் ஒரு நற்குணத்தோடு ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்து உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் பாராட்டப்படுவீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, ஒரு நூதன வழியில் செயல்பட்டு கடும் முயற்சியும் செய்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, எந்த பெரியவரிடம் எதை பேச வேண்டுமோ அதை பேசி நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நீங்கள் நடத்தி வைக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.